ரெண்டு விஷயம் பேச போகிறோம். மூணு நிமிஷத்துக்கு குறையாம டைம் எடுக்கும், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. காலையில் என் குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அந்த பாத்திரத்தை கழுவலான்னு கிச்சனுக்குள்ளே போனேன். ஐயோ அம்மான்னு ஒரு அலறல் சவுண்டு. ஆனால் அந்த சவுண்டு எனக்கு நல்லா கேட்டுது. இங்கே இருக்கிற அத்தனை பேருக்குமே கேட்டிருக்கும். எட்டி பார்க்கையில் யாருமே அந்த இடத்துல எனக்கு அந்த சவுண்டு கேட்டது எனக்கு மனசெல்லாம் படபடன்னு இருந்தது. அப்படியே பாத்திரத்தை போட்டுட்டு கீழே இறங்கி போய் வெளியில் பார்த்தேன். பார்த்தா ஒரு நபர், ஒரே ஒரு நபர், ஒரு அம்மா, ரெண்டு குழந்தைங்க. அந்த குழந்தைங்க அழுகுது. ஆனால் ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சுது. அப்படியே போட்டிருந்த நைட்டியோடவே ஓடுறேன். போய் அவங்க பக்கத்தில் போயிட்டு பார்த்தா அந்த குழந்தைக்கு தலையில் அடிபட்டு ரத்தம் வருது. அந்த பையனுக்கு ஸ்கூல், அந்த பையனுக்கு முட்டி அடிபட்டிருக்கு, அழுகுறான். அந்த பாப்பாவை இடுப்பில் வச்சுக்கிட்டு அந்த தாயை கடந்து பரிதவிக்கிறாங்க. அந்த தெருவுலையும் கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான வீடுகள் இருக்குது. இந்த பக்கமும் எங்கள் வீட்டு சைடும் நிறையா வீடுகள் இருக்குது. அவங்க அந்த போட்ட அந்த அலறல் சவுண்டு இருக்குல்ல, அது இயல்பான மன மனநிலைமையில் இருக்கிற யாராக இருந்தாலும் அப்படியே படபடன்னு வந்து என்னென்னு எட்டி பார்ப்பாங்க. ஆனால் ஒரு புள்ள இங்கே எட்டி பார்க்கல. யாரோ ஒருத்தர் ரோட்டில் திங்ஸ் வாங்கிட்டு போயிருக்காரு. இவங்க கீழே விழுந்ததோட வண்டியை நிப்பாட்டிட்டு வந்து அந்த அம்மாவை தூக்கி விட்டு அந்த குழந்தைங்கள தடவி கொடுத்து அந்த பெரிய பையனை கொண்டு போய் அப்படி ஸ்கூலில் விட்டுட்டு அவ்வளோ உதவி பண்ணார். யாரோ ஒரு வழிப்போக்கர். இந்த தெருவில் இருக்கிற யாரும் அந்த அம்மாவை வந்து பார்க்கல. நிறைய லேடிஸ் வீட்டு வீட்டுக்கு இருக்காங்க. ஐயோ அம்மா அப்படின்னு ரெண்டு குழந்தைங்க அழுகுது, ஒரு தாய் கத்துறாங்க அப்படின்னா இறங்கி வராத அந்த இறக்க மனசு எங்கே போயிட்டுருக்கு? நீங்கள் விடுங்க, நாய்க்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம், நாய்க்கே சப்போர்ட் பண்ணாதீங்க, வேண்டவும் வேண்டாம். தெருவில் நாய் நிற்கிறது ரொம்ப பெரிய ஆபத்தை தரும். அதனால நீங்கள் நாய்களை ஒழிக்கிறதுல போராடுங்க, அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த அம்மா கீழே விழுந்ததுக்கு யாரும் வந்து எட்டி பார்க்கல. ஒரு வீட்டு வாசலில் தான் விழுந்திருக்கு. ஒருத்தர் வழிப்போக்கர் இறங்கி வந்து அந்த அம்மாவுக்கு உதவி பண்ணுறாரு. இன்னொருத்தர் அந்த அவர் உதவி பண்ணார். நான் போய் நின்னதை பார்த்துட்டு இன்னொருத்தரும் வந்து ஹெல்ப் பண்ணார். இந்த மனிதாபிமானம் எங்கே போயிட்டுருக்கு? நினச்சா எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஃப்யூச்சரை நினச்சா. ஓகே, ரெண்டாவதாக உள்ள விஷயம், நான் மேலேருந்து கீழே பார்க்கையில ஒரு நாய், தெரு நாய் பசியோடு அங்கே எங்கேயும் அங்கே எங்கேயும் போய் மோப்பம் முடிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அப்போதைக்கு பார்த்தேன், கையில் ஒரு பிஸ்கட்டு கிடச்சிது. எடுத்துகிட்டு கீழே போயிட்டு அந்த நாயை கார் பார்க்கிங் கூப்பிட்டு பிஸ்கட்டு கொடுக்கலாம் அப்படின்னு கொடுக்கையில் அது எடுத்து சாப்பிடலை. உள்ள கார் பார்க்கிங்கில் வச்சு கொடுக்கையில் திரும்ப கையில் எடுத்து அந்த பிஸ்கட்டை கொடுத்தேன். அதை வாங்கிட்டு வெளியில் போய் வச்சு சாப்பிட்டு திரும்பி வந்தது. திரும்ப கொடுத்தா திரும்ப வெளியில் போய் வச்சு சாப்பிட்டு திரும்ப உள்ளே வருது. இப்படியே அந்த பிஸ்கட்டு முடிகிற வரைக்கும் சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கிட்ட பிஸ்கட் இல்லை அப்படின்னு நான் கை காமிச்ச உடனே பார்த்துட்டு அப்படியே திரும்பி போனது மறுபடியும் என்கிட்ட வந்து நின்றுச்சு. என்ன அப்படின்னு கேட்டால் தண்ணி தாகம். தண்ணி ஒரு பக்கெட்டில் பிடிச்சி அதுக்கு கொடுத்தேன். குடிச்சிட்டு அங்கேருந்து thanks சொல்கிற விதமாக என்னை பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுச்சு. ஒரு நாய்க்கிட்ட இரக்கம் காட்டாத எந்த மனசாக இருந்தாலும் மனிதர்களுக்கு இரக்கம் காட்ட மாட்டாங்க. நாய்களை வச்சு சம்பாதிக்கிறவங்க நல்லா சம்பாதிச்சு ஏசி ரூம்லேயும் ஏசி கார்லேயும் செட்டில் ஆகிட்டு நல்ல நல்ல பிராண்டட் ஷர்ட்லாம் போட்டு பேட்டி கொடுக்குறாங்க.
நாய்களை வச்சு எதிர்க்கிறேன், அதை ஆதரிக்கிறேன் அப்படிங்கிற யாராக இருந்தாலுமே நான் சொல்கிறேன். ஆனால் இந்த நாய்களுக்கு பசி இருக்குது. அந்த பசியை போக்குறதுக்கு நாம் ஏதாவது ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு பண்ணுறவங்க இங்கே அன்றாடம் காட்சிகளாகவும் ஏதோ மாதம் பாஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பாதிக்கிறவங்களாகவும் தான் இருக்காங்க. இந்த மனிதாபிமானம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் செத்துக்கிட்டு இருக்கு, டோட்டலாக செத்து போயிடும். நாளைக்கு இது உங்களுக்கும் ஆபத்தாக முடியும், எனக்கும் ஆபத்தாக முடியும். இன்றைக்கி உங்களையும் என்னையும் மட்டும் வச்சு நான் இதெல்லாம் பேசலை, நாளைக்கு நம்ம சந்ததியை வச்சு தான் பேசுகிறேன். இதில் என்னைய நீங்கள் வந்து எதிர்த்து கமெண்டு போடுறதுனால எனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா நான் வந்து எனக்கு சூப்பர் தேங்க்ஸ்லையோ இல்லை எனக்கு அமௌண்ட் அனுப்புங்கன்னா நான் எங்கேயுமே எந்த இடத்துலையுமே குறிப்பிடலை. நீங்கள் என்னோடய எல்லா வீடியோவும் எடுத்து பாருங்கள். இந்த தெருநாய்கள் தெருவில் திரியிறதால சில மனிதர்களால் அதை பார்த்துக்கு இருக்க முடியாமல் சாப்பாடு வைக்கிறாங்க. வைக்கிறவங்க மேலே கேஸ் கொடுக்குறதும், வைக்கிறவங்க மேலே வன்மத்தை காட்டுறதும், வைக்கிறவங்க மேலே வக்ர புத்தியை வந்து திணிக்கிறதுமா இருக்கீங்க. தப்புங்க, ரொம்ப தப்பு. கவர்மெண்ட்டுக்கிட்ட உங்கள் கார்ப்பரேஷன்கிட்ட நீங்கள் போய் பேசி இந்த நாய்களை பிடிச்சி எடுத்துகிட்டு போய் நீங்கள் அங்கங்கே பார்த்தீங்களா நாய்களை வந்து கொலை செஞ்சு அங்கங்கே தூக்கி போட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரிலாம் நடக்காமல் நாய்களுக்கும் நல்லது நடக்கணும், அதுங்களும் நல்ல விதமாக ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு போகணும் அப்படின்ற மனப்பாங்கோட நீங்கள் போராடினீங்கன்னா உங்களோட சேர்ந்து இவங்களும் போராடுவாங்க. ஆனால் அதை விட்டுட்டு அவங்கள நீங்கள் அடிக்கிறதும் எதிர்த்து பேசுகிறதும் அவங்கள திட்டுறதும் கெட்ட வார்த்தையை பயன்படுத்துறதுமா இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களை கண்டாலும் வெறுப்பு வரும். அவங்கள இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிற நாய்க்கும் உங்களை கண்டால் வெறுப்பு வரும். இது இயல்பு தான். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.